நண்பர்களே,
ஹாய் மக்கா, ரொம்ப நாளாக நம்ம கன்னியாகுமரியில் உள்ள ஹிடன் ஸ்பாட்டுக்கு ஃபேமிலியோட போகணுன்னு ஆசை. அப்படி நம்ம செலக்ட் பண்ணி போன இடம் தான் இந்த ஸ்பாட்டு.
இது உங்க கூமாப்பட்டி இல்ல, நம்ம கன்னியாகுமரி.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு.
ஃபஸ்ட் டைமாக நாங்கள் குழந்தைங்களுக்கு லீவ் போட்டு அவங்களும் லீவ் போட்டு குடும்பத்தோட வந்த ஸ்பாட்டு தான் இது.
இந்த ட்ராவலில் நாங்கள் எல்லாரும் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம்.
முதல் முறையாக நாங்கள் காட்டுக்குள்ளே நடந்து வந்த பயணம் இது.
குடும்பத்தோட ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப சேஃபான ஸ்பாட்டு தான் இது. ஆனால் வழி மட்டும்தான் கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கும்.
ஒரு வழியாக நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விடையும் ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நல்லா ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் மக்கா.
நீங்கள் இதே மாதிரி என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.